சகரியா அதிகாரம் பன்னிரெண்டு வசனம் எட்டு. அந்நாளிலே கர்த்தர் எருசலேமின் குடிகளை காப்பாற்றுவார், அவர்களில் தள்ளாடினவன் அந்நாளிலே தாவீதைப் போல இருப்பான். இன்னைக்கு உங்கள் வாழ்க்கை தள்ளாடுகிற ஒரு வாழ்க்கையை போல இருக்கலாம். மற்றவர்கள் கண்கள் பார்க்கிறதற்கு நீங்கள் தள்ளாடி கொண்டிருக்கிறீங்க. உங்கள் வீட்டில் நடந்த ஒரு விஷயத்தினால உங்களுடைய எதிர்காலத்தை சூஸ் பண்ண முடியாமல் என்ன பண்ணணும் அப்படிங்கிற ஒரு நிலையான ஒரு தாட் இல்லை உங்களுக்கு.
நெக்ஸ்ட் நான்
ஒரு கன்ஃபியூஸ்டாக நீங்கள் இருக்கிறீங்க, தள்ளாடி கொண்டிருக்கிறீங்க. உங்கள் வாழ்க்கையே ஒரு தள்ளாட்டமான ஒரு வாழ்க்கையாக தான் இருந்து கொண்டிருக்கிறது. கர்த்தர் இன்னைக்கு உங்களை பார்த்து தான் சொல்கிறாங்க, நான் உங்களை காப்பாற்றுவேன். நீங்கள் இப்போ தள்ளாடுற மாதிரி இருக்கிறீங்கல்ல, இந்த சூழ்நிலையிலிருந்து நான் உங்களை காப்பாற்றுவேன். எனக்கு அந்த பவர் இருக்குது, உங்களை என்னால் காப்பாற்ற முடியும்னு கர்த்தர் சொல்கிறாங்க. மற்றவர்கள் சொல்கிறாங்கல்ல, இந்த சூழ்நிலையிலிருந்து இவங்களை வெளியே கொண்டு வர யாராலையும் முடியாது, அவ்வளோதான், இவங்க வாழ்க்கை இதோட முடிஞ்சிருச்சு. ஏதோ ஒரு இழப்பை நீங்கள் சந்தித்திருக்கலாம். இந்த நபர் இவங்களை விட்டு போயிட்டாங்க, இதுக்கப்புறம் இவங்க வாழ்க்கை அவ்வளோதான். இந்த நபர் இறந்தனால இந்த ஊழியம் அவ்வளோதான். இப்படி சில இழப்புகளை இழந்தபடியினால் நீங்கள் தள்ளாடி கொண்டிருக்கிறீங்க. இன்னைக்கு நீங்கள் என்ன ஒரு சுச்சுவேஷனில் நீங்கள் இருக்கட்டும், ஆனால் தள்ளாடுகிற நிலைமையில இருக்கிற உங்களை பார்த்து ஏசப்பா சொல்கிறாங்க, உனக்கு நான் இருக்கிறேன், நான் உன்னை காப்பாற்றுவேன்னு கர்த்தர் இன்னைக்கு உங்களுக்கு வாக்கு கொடுக்குறார்.
காப்பாற்றுகிறதோட அப்படி விட்டுற மாட்டாங்க. காப்பாற்றி தாவீதை போல நீங்கள் இருப்பீர்களாம். தாவீதுடைய வாழ்க்கையை நம்ம எடுத்துக்கிட்டோன்னா அவங்களுடைய ஆரம்பம் அற்பமாக தான் இருந்துச்சு. அவங்க ஒரு ஆடுகளை மேய்க்கிற ஒரு சின்ன ஒரு பையனாக இருந்தாங்க. ஆனால் கர்த்தர் அவங்க மேலே வைத்த தரிசனம்ங்கிறது ரொம்ப பெருசு. ரொம்பனா ரொம்ப பெருசு. அப்படியே அவங்க வாழ்க்கை தலைகீழாக மாறுகிறது. ஆடு மேய்க்கிற ஒருத்தர் ராஜாவாக மாறுகிறார். இன்னைக்கு உங்கள் வாழ்க்கை அற்பமாக இருக்கலாம், அற்பமான ஒரு ஆரம்பமாக உங்கள் வாழ்க்கை இருக்கலாம். ஆனால் உங்களுடைய முடிவுங்கிறது மகிமையாக இருக்க போகுது. நீங்கள் ஒரு பெரிய ஒரு ஸ்தானத்திற்காக அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள். கர்த்தர் அப்படிப்பட்ட அபிஷேகத்தை தான் உங்கள் மேலே வைத்திருக்கிறாங்க. ஆனால் சூழ்நிலைகள் அதுக்கேற்ற மாதிரி இல்லாமல் இருக்கலாம். ஆனால் முடிவு மகிமையாக இருக்கும். உங்கள் முடிவு
ராஜாவாக இருக்கும். அதுக்கேற்ற அபிஷேகத்தை தான் உங்கள் மேலே வைத்திருக்கிறாங்க. அதை சீக்கிரத்தில் நீங்களும் பார்ப்பீங்க. இன்னைக்கு உங்களை பார்த்து கேலி பண்ணுறாங்கல்ல, அவங்களும் பார்ப்பாங்க. இன்னைக்கு நீங்கள் தள்ளாடலாம், ஆனால் கர்த்தர் உங்களை காப்பாற்றி இன்னைக்கு நீங்கள் போயிட்டுருக்கிற இந்த சூழ்நிலையை தலைகீழாக மாற்றி மகிமையாக உங்களை வாழ வைக்க போகிறாங்க. இந்த வார்த்தைக்காக ஏசப்பாக்கு நன்றி சொல்லாமா? ஏசப்பா, சோர்ந்து போயிருந்தேன், அழுது கொண்டிருந்தேன், என்ன பண்ணலான்னு திகைத்து கொண்டிருந்தேன். ஆனால் எனக்கு நீங்கள் அழகான ஒரு வார்த்தையை தந்து என்னை தேற்றி என்னை கம்ஃபர்ட் பண்ணுறீங்கல்லப்பா, உங்கள் அன்பிற்காக நன்றின்னு சொல்லலாமா? கர்த்தர் நம்மளோடு எவ்வளோ அழகாக ஒவ்வொரு நாளும் பேசுகிறாங்கல்ல. அவர் நல்ல தகப்பன். உங்கள் மேலே அப்பா உயிரே வச்சுருக்காங்க, உயிரையே தந்துட்டாங்க. நான் உனக்காக உயிரையே கொடுப்பேன்னு சொன்ன மனிதர்களுடைய வாக்கு அது பொய். ஒரு நாள் அவங்களுக்கானது முடிவடையும் போது உங்களை அப்படியே கை கழுவிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆனால் ஏசப்பா சொல்லுகிறவர் மட்டும் இல்லை, அதை நிறைவேற்றி முடித்தார். நமக்காக ஜீவனையே தந்துட்டாங்க. இதை விட ஒரு அன்பு என்னங்க வேணும்? நன்றி சொல்லாமா? உங்கள் அன்புக்காக நன்றி ஏசப்பா. ஒவ்வொரு நாளும் நீங்கள் என் கூட பேசுகிற இந்த வார்த்தைக்காக நன்றி. தள்ளாடி கொண்டிருந்த என்ன காப்பாற்றுவேன்னு வாக்கு கொடுத்தீங்கல்ல, நான் உங்களை நம்புகிறேன், உங்களை மட்டுமே நான் நம்புகிறேன்னு சொல்லுங்க. கர்த்தருடைய அந்த அரவணைப்பை உங்களால் ஃபீல் பண்ண முடியும். என்னை உங்கள் மார்போடு அணைத்து கொள்ளுங்கப்பான்னு கேளுங்க.
ஒரு தாய்
தேற்றுவது போல கர்த்தர் நம்மை தேற்றுவாராம். தேற்றுறதுனா என்னங்க? நம்மளுடைய தாய் தகப்பனார் நம்மளுடைய குழந்தைங்களை எப்படி அப்படியே அணைத்து கொள்ளுவாங்க, அதே மாதிரி அதை விடைக்கும் மேலாக ஒரு அணைப்பை கர்த்தர் நமக்கு தருவார். நீங்கள் அதை கேட்டிங்கன்னா ஏசப்பா உங்களுக்கு தருவாங்க. அதை உங்களால் ஃபீல் பண்ண முடியும். யாருமே இல்லை, தனிமரமாக நின்றுட்டு இருக்கிறீங்க. ஏசப்பா எனக்கு யாருமே இல்லை, ஆனால் நீங்கள் எனக்கு இருக்கிறீங்க. என்னை நான் இப்போது ரொம்ப சேடாக இருக்கிறேன், என்னை ஒருத்தவங்க அப்படியே மடியில் போட்டு அப்படியே என்னை அப்படியே தலையை அப்படியே தடவி தந்தால் நல்லாயிருக்கும் ஏசப்பா அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா அதை ஏசப்பா கிட்ட நீங்கள் சொல்லுங்கள். அவர் நல்ல ஒரு தகப்பனாக தாயாக அப்படியே உங்களை அணைத்து உங்கள் இருதயத்தின் அந்த பாரத்தை அப்படியே லகுவாக்கிடுவாங்க. உங்களுக்கு அவ்வளோ பாரமாக நீங்கள் ஏசப்பா கிட்ட போய் இதெல்லாம் நீங்கள் சொல்லிட்டு இருப்பீங்க. அந்த இடத்துலேருந்து நீங்கள் எந்திரிக்கும் போது உங்களால் நல்லாவே ஃபீல் பண்ண முடியும். ஏதோ ஒன்று இறக்கி வச்ச மாதிரியான ஒரு லகுவான ஒரு இருதயத்தை உங்களால் கண்டிப்பாக ஃபீல் பண்ண முடியும். அதுதான் ஏசப்பாவுடைய அன்பு. இன்னைக்கு ஏசப்பா தந்த இந்த வார்த்தைக்காக நன்றி சொல்லுங்க. இந்த வார்த்தையை இன்னைக்கு சொல்லிட்டே இருங்க. கர்த்தர் என்னை காப்பாற்றுவார், என் அப்பா எனக்காக இருக்காங்கன்னு சொல்லிட்டே இருங்க. உங்கள் வாழ்க்கைகள் மாறும். தாவீதை போல உங்களை கர்த்தர் ராஜாவாக உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பாராக. ஆமென். Have a wonderful day. God bless you.